வணக்கம். ஆட்டுக்கறி வாங்கும் முன் இதை தெரிந்து கொள்ளவும். நீங்கள் கறி வாங்கச் செல்லும் போது தொடை, சந்துக்கறிகளை கேட்டு வாங்குவீர்கள். ஏனெனில் அப்பகுதியில்தான் சதை அதிகமாக இருக்கும். எனினும் இப்பகுதி உள்ள இறைச்சி சற்று கடினமாக இருக்கும். கறி வாங்கும் போது நெஞ்சு பகுதி மற்றும் முதுகு பகுதி தசைகள் உள்ள கறி மிகவும் மென்மையாக இருக்கும். இதை நாம் அறிந்து வாங்கினால் சிறப்பாக இருக்கும். வெள்ளாட்டு இறைச்சியில் உள்ள சத்து பொருட்கள்: ஈரப்பதம் எழுபத்தி நாலு புள்ளி இரண்டு சதவீதம், புரதம் இருபத்தி ஓரு புள்ளி நான்கு சதவீதம், கொழுப்பு மூன்று புள்ளி ஆறு சதவீதம், தாது உப்பு ஒன்று புள்ளி ஒரு சதவீதம். இறைச்சியில் உள்ள சில மருத்துவ குணங்கள். நாம் உண்ணும் வெள்ளாட்டு இறைச்சியில் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு மருத்துவ குணம் உண்டு. அதை பற்றி இப்போது பார்ப்போம். ஆட்டின் தலை இதயம் சம்பந்தமான நோய்களை குணமாக்கும், நம் குடலுக்கு பலத்தை கொடுக்கிறது, கபால பிணிகளை போக்க உதவுகிறது. ஆட்டின் கழுத்துக்கறி மிகவும் மென்மையாகவும் சுவையாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் மெல்லுவதற்கு சிறந்தது. முக்கியமாக இதில் அதிகமான கொழுப்பு இருக்காது. ஆட்டின் கண். ஆட்டுக்கண் நமது கண்களுக்கு அதிக பலத்தை கொடுக்கிறது, பார்வை அதிகரிக்க உதவுகிறது. ஆட்டின் நெஞ்சு பகுதி கபத்தை போக்குகிறது, நமது மார்பு பலத்தை கொடுக்கிறது, உடலில் புண் இருந்தால் குணமாக்குகிறது. ஆட்டின் இதயம் நமது மன ஆற்றலை பெருக்க உதவுகிறது, இதயத்திற்கு பலத்தை தருகிறது. ஆட்டின் நாக்கு நம் உடல் சூட்டை தணிக்கிறது, நமது சருமத்தை பளபளப்பாக்குகிறது. ஆட்டின் மூளை. ஆட்டு மூளை சாப்பிட்டால் நம் கண்களுக்கு குளிர்ச்சி தருகிறது, தாது விருத்தியை உண்டாக்கும், நினைவாற்றல் அதிகரிக்கிறது, மூளை பாகத்திற்கு நல்ல பலத்தை தருகிறது. ஆட்டின் நுரையீரல். ஆட்டு நுரையீரல் சாப்பிட்டால் உடலில் ஏற்படும் வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சியை உண்டாக்குகிறது. இது நுரையீரலுக்கு மிகுந்த வலுவை தரும். ஆட்டுக்கொழுப்பு. ஆட்டுக்கொழுப்பு சாப்பிட்டால் நம் இடுப்பு பாகத்திற்கு நல்ல பலன் தரும், எவ்வித புண்களையும் குணமாக்கும். மேலும் அம்மை மற்றும் அக்கி போன்ற நோய்களுக்கு இது மருந்தாகிறது. ஆட்டுக்கால்கள். ஆட்டுக்கால் நம் எலும்புக்கு பலம் தருகிறது, கால்களுக்கு நல்ல ஆற்றல் தருகிறது. ஆட்டுக்குடல் நமது வயிற்றில் உள்ள குடல் புண்களை ஆற்றும் சக்தி ஆட்டுக்குடலுக்கு உள்ளது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.